வணக்கம், ராஜகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? உங்கள் ஏரியாவில் மழையா? நம்ம ஏரியாவில் மழை வராமல் இருந்தது, நாங்கள் பயப்படல. ஆனால் அது போயிடுச்சு, மழை கிடையாது. ஓகேங்களா? ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம பேசி, கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்க, பேசுவோம். இப்போ நான் சொல்கிறது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். இதை கடைப்பிடிச்சா போதும். அதுதான் நம்ம லைஃப்பில் ஏழு எஸ்ஸை கண்டிப்பாக நம்ம கடைப்பிடிக்கணும். அதுக்கப்புறம் சில எஸ் இருக்குது, நான் அதை அப்புறம் சொல்கிறேன். ஏழு எஸ்ஸில் முதல் எஸ் எதுனா சுகர். சுகர் வந்து நம்ம முக்கால் பங்கை கம்மி பண்ணால் என்ன, முக்கால் பங்கு கம்மி பண்ணி கால் பங்கு சுகர் போட்டு நீங்கள் டீ காஃபி என்ன இப்போ சுகர் எதில் சேர்க்குறோமோ அதெல்லாம் நீங்கள் கால் பங்கு போட்டு சாப்பிட்டாலே நல்லது. அது முதல் எஸ்ஸு, அது பண்ணிங்கன்னா நல்லதுன்றாங்க. அது கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் அப்படியே ரொம்ப சர்க்கரை இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அது நம்ம பாடி ஏற்றுக்கிச்சுன்னு வைங்களேன், இதுதான் நம்ம டேஸ்ட்டுன்னு தெரிஞ்ச பிறகு அதுவே நம்மளுக்கு ஓகே பண்ணிடும். ஸோ அந்த முதல் எஸ்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி எப்படியாவது நம்ம உடம்புக்கு ஏற்றுக்கிற மாதிரி பண்ணிட்டா ஓகே. சொல்கிறேன், என்னால் கூட ஏற்றுக்க முடியாது. ஆஃப் சர்க்கரைனா கூட ஒவ்வொரு டைமில் சாப்பிடுவோம், ஒவ்வொரு டைமில் இப்போ நம்ம வெளியே போய் சாப்பிட்றோம், சர்க்கரை எப்படி தானே போட்டு போடு பாடணும் அப்படின்னு. அதுக்காக இது வந்து சொல்கிறதுக்கு தான் முக்கால் பங்கு சர்க்கரைன்னா நீங்கள் நல்லதுங்களா. ரெண்டாவது எஸ் வந்து சால்ட்டுங்க. சால்ட் வந்து பாதி பாதி கம்மி பண்ணால் நல்லதுன்றாங்க. இப்போ ஆஃப் சால்ட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அது ஒரு மாதிரி டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும். அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படின்னு சாப்பிட்டிங்கன்னா நம்ம அதுக்கு அடாப்ட் ஆகிடும், அதுக்கு பழக்கமாயிடும். ஆயிடுச்சுன்னா ஆஃப் சர்க்கரை இது சால்ட்டு கம்மி பண்ணால் நல்லது அப்படின்றாங்க. நான் பொதுவாகவே தயிர் ஊற்றிட்டா தயிரில் நான் உப்பே போட்டுக்க மாட்டேன். ஏன்னா அது எங்கள் அப்பா ஸ்டைல்னு வைங்களேன். எங்கள் அப்பா கூட எங்கே தயிர் சாப்பிட்டாலும் உப்பு வச்சா கூட எடுத்துக்க மாட்டார். அது உப்பு இல்லாமல் சாப்பிட்டு பாருங்கள் தயிர் சாதம், அது ஒரு தனி டேஸ்ட்டில் இருக்கும். உப்பு போட்டால் அது ஒரு டேஸ்ட், உப்பு இல்லாமல் சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். அதுதான் அதில் மட்டும் நான் ஆஃப் அரை பங்கு உப்பு தவிர்த்தா நல்லது அப்படின்றான். அடுத்தது நம்ம இந்த செஸ், அதாவது ட்ர என்னது மன அழுத்தம்ன்றோம்ல, அது என்னம்மா அது ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவாங்க, அது மன அழுத்தம்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் கால் பங்கு அதை தவிர்த்துருங்களேன். ஒரு ஒரு இதில் கால் பங்கு தவிர்த்துருங்களேன், நீங்கள் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. ஏன்னா அது இருந்தாலே மனம் குழப்பம் அடைஞ்சிட்டே இருக்கும். அதை வந்து கால் பங்கு நம்ம தவிர்த்துட்டே வச்சிடலாம். ஏன்னா நம்ம இப்போ ஏதோ ஒரு வேலை செய்கிறோம், ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே நம்மளுக்கு மன அழுத்தங்கள் அது கொடுக்கும். அதே நினச்சிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு பத் பதினஞ்சு நிமிஷம் அதுக்கிட்ட இது பண்ணிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டுங்க. ஏன்னா வர்றது பார்த்துக்கலாம், அந்த ஒரு தில்லு இருந்துச்சுன்னா அதை தவிர்த்துட்டோன்னா அது ஓகே. ஓகேங்களா? அடுத்தது ஸ்மோக்கிங் இது வந்து ஜீரோ பர்சன்ட்டே வச்சுக்கூடாது. இப்போ வந்து நம்ம சொல்லுவோம், ஸ்மோக் பண்ணுறது வந்து அது ஸ்டைலாக முதல்ல வந்து அந்த சிகரெட்டுன்றது ரிலேட்டிவ் மாதிரி வரும் நம்மக்கிட்ட, அப்புறம் ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஆகிடும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, எங்கள் ஆஃபீஸில் நான் பார்த்துருக்கேன், சில பேர் சொல்லியும் இருக்கேன் அப்படின்னு. அது நம்மலாம் சில இதில் நம்ம தலையிடக்கூடாது, அதுக்காக விட்டுருவேன். சாப்பிட்ட உடனே ஒரு தம் அடிப்பாங்க, டீ சாப்பிட்டா தம் அடிப்பாங்க, ரொம்ப டயர்ட் ஆகிட்டா தம் அடிப்பாங்க, ஆஃபீஸ் வரும்போது தம், அது மாதிரிலாம் இருக்குது. அதை வந்து ஸ்மோக் பண்ணுறதை தவிர்த்தணும். ஏன்னா இப்போ நம்ம சிகரெட் பிடிச்சிட்டு அந்த புகை வீட்டில் நம்ம குழந்தைங்க இல்லை பேரன் பேத்தி அதுங்களுக்கு அது அது நம்ம மூலிமா அதுங்களுக்கு வரும். அதனால் அது ஜீரோ பர்சன்ட் அது ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டோன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு பிடிக்காதவங்க போய் நம்ம சஃபர் ஆகக்கூடாது இல்லையா? அது இது எத்தனை எஸ் ஆச்சு? நாலு எஸ் ஆச்சுங்களா? அஞ்சாவது எஸ்ஸு ரொம்ப முக்கியமானது, ஸ்லீப்புங்க, தூக்கம். தூக்கம் வந்து கண்டிப்பாக ஒரு மனுஷனுக்கு குறைஞ்சது குறைஞ்சது ஆறு மணி நேரம் தூங்கணுன்றாங்க. அதாவது பத்து மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் தூங்கினாலே ஆறு மணி நேரம் கவர் ஆகிடும். ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கவர் ஆகிடும். இந்த சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து என் குடும்பத்துக்காக நான் தூக்கத்தை மறந்து வேலை செய்வேன்னு. அது செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதே கண்டினியூவாக வச்சுனான்னா தூக்கத்தை மறக்க மாட்டாங்க, இவரை மறந்துடுவாங்க, அப்படி ஆகிடும். அதனால் தூக்கத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு கொடுக்கணும். எப்பப்போ டைம் கிடையாது, ரெஸ்ட் எடுத்தால் தப்பு கிடையாது. மத்தியானம் கண்டிப்பாக ஒருத்தர் ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுப்பாங்க. நம்ம நினைப்போம் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு அதால் முடியாது, கொஞ்சம் ஆஃபீஸில் இந்த டிஃபன் சாப்பிட்டு, அதாவது சாப்பாடு சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுப்பாங்களே, அந்த டைமில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி ரிலாக்ஸ் பண்ணுங்களேன், அது ஒரு தெம்பாயிரும். வீட்டில் வந்தால் கண்டிப்பாக ஒரு ஆறு மணி நேரம் தூங்கணும். நான் சொல்கிறேனே தவிர நான் வந்து நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நைட் டியூட்டி தான் இருந்தேன். எங்கள் ஆஃபீஸில் எப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வேலை. நடுவில் ரெஸ்ட்டு கிடைக்கும், தூங்குவாங்க. நாங்கள் ட்ராவல்ஸ்லேயே தூங்கிடுவோம். வண்டி போகும்போதே த்ரீ ஹவர்ஸ் ஆகும் எங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு, காஞ்சிபுரம் டு சென்னை போகிறதுக்கு. அதே மாதிரி வரத்துக்கும் அதே மாதிரி. அந்த நேரத்தில் நான் ஏன்னா காஞ்சிபுரம் அரக்கோணம் போய்ட்டு அங்கேருந்து சென்னைக்கு போகணும். இந்த இதில் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸு வந்தாங்கன்னா அவங்க கூட பேசி போகிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால் தூக்கத்தை நம்ம கூடுமான வரைக்கும் தவிர்க்காமல் அந்த நேரத்தை நம்ம தூங்கிட்டோன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நம்ம உடம்புக்கும் நல்லது, அது பிரெயினுக்கும் நல்லது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும்ல, அதுக்கு சொல்லணும். ஓகேங்களா? அதாவது செல்ஃபோனு கூடங்க ரெஸ்ட்டு தேவை. ஒரு செல்ஃபோன் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஒரு நூறு பர்சன்ட் ஏற்றுறேன்ல சார்ஜ் போட்டு, எப்பேற்பட்ட செல்ஃபோனாக இருந்தாலும் ஐநூறு முறை தாங்க ஏற்ற முடியும். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சார்ஜ் ஏற்ற முடியும். அதுக்கு மேலே ஏற்றினா அந்த ஃபோன் யூஸ் ஆகாது. எவ்வளோ பெரிய ஆப்பிள் ஃபோனாக இருந்தாலும் சரி, சாதாரண நோக்கியா நம்ம வச்சுருந்தோம்ல முன்ன, அந்த ஃபோனாக இருந்தாலும் சரி, அதுக்கே அவ்வளோதான். அதனால் நம்மளும் ரெஸ்ட் எடுத்தால் நல்லது. அதனால் அஞ்சாவது ஸ்லீப்பிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கம் தான் மெயின். ஏன்னா டாக்டர்கிட்ட போனால் கூட அவரே கேட்பார், ரெஸ்ட் எடுவீங்களா, உங்களை பார்த்தா ரொம்ப இதுவாக இருக்குன்னு. இந்த தூங்காதவங்களை நம்ம முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம், எப்போ பார்த்தா டயர்டாக இருப்பாங்க. அது மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூங்கிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு. எல்லாம் உழைக்கிறது தான் போகிறோம், அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த ரெஸ்ட்டு ரொம்ப முக்கியமானது. ஆறாவது ஸ்வெட்டிங்க, இந்த வேர்வை வருது பாருங்கள், ரொம்ப முக்கியம் அது. அதாவது ஒரு சில பேர் வேர்வை வருதுன்ட்டு ரொம்ப ஐயோ அவங்ககிட்ட ஒரே வேர்வை நாத்தம்பா அப்படின்வாங்க. அது வந்து அவன் உழைக்கிறான் பாருங்கள். பெரும்பாலும் இந்த லேபர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கோயம்பேடு மார்க்கெட் எங்கே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராது. அவன் பசி பயங்கரமாக எடுக்கும், டீ சாப்பிட்டு எது சாப்பிட்டாலும் செரிக்கும், அது மாதிரி இருக்கும். நம்ம வந்து வண்டியில் போயிட்டு வரவங்க, இல்லை காரில் போகிறவங்க, இல்லை டூ வீலரில் போகிறவங்க, பா என்ன வேர்வை அப்படின்னு நேராக போய் ஏசியில் உக்காந்துட்றான். அவனுக்கு அப்போ அந்த வேர்வை வெளியே வரதுக்கு சான்ஸ் இல்லை. வீட்டுக்கு வந்தாலும் இப்போ சின்ன ஃபேன் வேறு வந்துடுச்சு. இப்போது எங்கே போனால் அது ஒரு சூட்கேஸில் வச்சுக்கிறோம். இப்போ பெரும்பாலும் நிறைய பேர் இப்போ அதில் பேட்ரி போட்டு எல்லா கம்பெனிக்கெல்லாம் கொடுத்துட்றாங்க. இப்போ அதை வச்சு அப்படியே வச்சு புர்ருன்னு முகத்தில் அடிச்சுக்கிறாரு, என்னத்துக்கா வேர்வை தான் வரட்டுமே அப்படின்னு. இவர் இங்கே வேர்வை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் மெனக்கெட்டு ஜிம்மில் பணம் கட்டி அங்கே போய் பனியன் நனைய நனைய எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அங்கே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஏசியில் உக்காருவாங்க. அதனால் நம்மளுக்கும் வீட்டில் வந்தால் ஏசி போடுமா ஃபேன் போடுமா இப்படி தான் போகுது கதை. அதனால் வேர்வை வந்தால் அதுவும் நல்லது, அது ஒரு பெஸ்ட்டு எக்ஸசைஸ் அது. அடுத்தது ஏழாவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, ஸ்மைலுங்க. கண்டிப்பாக மனுஷனாக பிறந்தா சிரிக்கணுங்க. அதாவது உம்முன்னு இருக்கக்கூடாது, ஒரு மனம் விட்டு சிரிங்க. அதாவது மனம் விட்டு சிரிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நிறைய பேசுங்க, அப்படியே ஜாலியாக பேசுங்க. எதுவுமே மைண்டில் வச்சுட்டு உம்முன்னு இருக்காதிங்க. அவன் பாரு அவன் லூசு மாதிரி சிரிச்சுனே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவான். யார்? சிரிப்பை வராதவன். அவன் நம்ம லூஸ் இல்லை, அவன் தான் லூசு அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். அதனால் அதே மாதிரி நீங்கள் எல்லார்ட்டையும் போய் பேசின்னு சிரிக்க வேணும்னு அவசியம் கிடையாது. உங்களை மாதிரி அவங்களும் இருக்கணும். அவங்களும் ஜாலியாக இருந்தால் நீங்கள் பேசுங்க. அவன் மூடி டைப்பாக இருந்தால் நீங்கள் போய் அங்கே போய் மூடு உடச்சிட்டு வந்துடாதீங்க. ஆனால் அவன் நம்ம ஆளுங்களை கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சிடலாம், ஏன்னா நம்ம மைண்டு போயிடும். அதனால் ஸ்மைலுன்றது ரொம்ப முக்கியம். நாலு பேர் நல்லா இருந்தாலே, ஆமாம், நாலு பேர் நல்லா இருந்தாலே சில பேர் பொறாமப்படுவாங்க. அவனுக்கு என்ன எப்பப்பா ஜாலியாக இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் கவலை கிடையாதுப்பா, அதான் அவன் ஃப்ரீயாக இருக்கிறான், சுற்றின்னு இருக்கிறான்னு. யாருக்கும் கவலை கிடையாது, சிரிக்கிறவனுக்கு தான் கவலை கொஞ்சம் இருக்கும். அதை மறந்துட்டு சிரிக்கிறான், அவ்வளோதான். அது அது ஒரு பார்ட், அதை அப்படி ஓரங்கட்டு நம்ம பேச வேண்டியது தான். ஏன்னா அந்த காலத்து காமெடியிலே எடுத்து லாரல் லாஜி அவரும் கஷ்டப்பட்டவர் தான், சார்லி சாப்ளின் அவரும் கஷ்டப்பட்டவர். அதே மாதிரி அந்த பழைய தங்கவேலேருந்து எடுத்துக்கோங்க, சுருளிராஜன் எடுத்துக்கோங்க, எல்லா காமெடி ஆக்டருக்கும் ஒரு சோகமான ட்ராக் ஒன்று ஓடும், அதை பார்த்துக்கலாம். அதான் விஷயம். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், சுவிட்சர்லாந்து இருக்கு இல்லையா, சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. சுவிட்சர்லாந்தில் மே இருபத்தி நாலாந்தேதி அப்துல் கலாம் டே அப்படின்னு கொண்டாடுவாங்க. மே இருபத்தி நாலாந்தேதி. காரணம், ஒரு அஞ்சரை மணிக்கு அஞ்சரை மணி நேரம் அப்துல் கலாம் அந்த மே இருபத்தி நாலு அங்கே போயிருந்தார். போயிட்டு ஒரு ஸ்பீச் ஒன்று பண்ணார். ஆனால் அது இன்னைய வரைக்குமே May twenty four Abdul Kalam டைம்னு போட்டு, அதாவது அவருடைய டேன்னு சொல்லி அதை கொண்டாடுவாங்க. அவர் வந்து சாதாரணமாக என்ன ஏன் அப்படின்னா, அவர் இந்தியாவிலேருந்து போனாங்க. போனால் நிறைய பேர்ட்ட அவர் அவர் கோவம் வந்து பார்த்தே இருக்க மாட்டாங்க. யார்கிட்ட வேணால் ஜாலியாக பேசுவார், குழந்தைங்கிட்ட பேசுவார். இந்த ஸ்கூல் பசங்க அதெல்லாம் வரும், அதுவும் கேள்வி கேட்கும். தப்பு தவறமாக இங்கிலீஷ் பேசினா கூட யாருனா திருத்தினா கூட இன்னொன்று விடு விடு, குழந்தை தானே, அவள் பேசட்டும், அவள் எப்போ தான் பேசுது, அவளை நம்ம பார்த்துக்கணுன்ட்டு ரொம்ப கூலாக குழந்தைங்க பாஷையில் அவரும் வருவார். அது மாதிரி அவர் வந்து ஆரம்பத்தில் பேப்பர் போட்டாருங்க. பேப்பர் போட்டு ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஆ முதல்ல அவர் பேப்பர் போட்டாரா, பிற்காலத்தில் அந்த பேப்பர்லேயே அவர் பேர் வந்தது ஜனாதிபதி அப்படின்ட்டு நிறையா நம்ம ராக்கெட் விட்டார், அது மாதிரி பெரும் பெரிய பேர்லாம் வாங்கினார். அவங்க அப்பா வந்து இவர் ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவங்க வீட்டில் ஒரு நாள் இந்த ரொட்டி சுடுவாங்க, அதான் இந்த கோதுமை சப்பாத்தி செய்கிற மாதிரி, அது பேர் தான் ரொட்டின்றாங்க. அது கருகுன ரொட்டியை அவங்க அப்பா சாப்பிடுவாங்களாம். நல்லதை மட்டும் கலாமுக்கு கொடுப்பாங்க. இது வந்து என்னன்னு இவர் ஒரு நாள் பார்த்துட்டு, ஏன்டா ஏன் அப்போல்லாம் டேடி கிடையாது, ஏன்ப்பா வா வாப்பா போப்பா தான் பேர், அவங்களாம் முஸ்லீம் இல்லையா, ஏன் ஏன் வாப்பா எனக்கு மட்டும் இது தரீங்க, நீங்கள் கருகுனது சாப்பிட்றீங்கன்னு. இது கருகுனதுன்னு சொல்லக்கூடாதுப்பா, ஏன்னா நம்மளுக்காக அம்மா வந்து அந்த அம்மா அப்பாவும் ஏதோ காட்டில் வேலை செய்கிறாங்க, அந்த சுள்ளி கிள்ளிலாம் பொறுக்கிட்டு வருவாங்க. அவங்க அதை மாதிரி சுள்ளி பொறுக்கிட்டு வந்து அந்த நம்மளுக்காக அடுப்பில் செய்கிறாங்க. அப்போல்லாம் கேஸ் கிடையாது, கறி இது தான். சில சம்டைம்ஸ் அந்த கட்டை வாங்கி வைக்க முடியும், இல்லாட்டி அந்த எட்டுன்னு வர முள் செடியை தான் போட்டு சப்பாத்தி செய்வாங்க. அதை மாதிரி நேரத்தில் கவனக்குறைவில் அந்த டயர்டில் அந்த சப்பாத்தி கவனிக்காமல் போயிட்டா அது கருகிடும். அதனால் அது கருகணுன்னு கிடையாதுப்பா, அம்மானுடைய உழைப்பு அதுன்னு சொல்லி நான் சாப்பிட்றேன்னாரு. உண்மையிலேயே பசங்களை அப்படி தான் நம்ம டீச் பண்ணணும். அது கருகிடுச்சுன்னு தூக்கி போட்டு அந்த நேரத்துக்கு அப்துல் கலாம் அம்மாட்ட அவர் சண்டை போட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தை என்ன ஆகும்? பொதுவாகவே குழந்தைங்க இருக்க பேரண்ட்ஸுங்க, அதாவது அப்துல் கலாம் அவங்க அப்பா வந்து அந்த அம்மா திட்டிருந்தானா இவர் கலாம் மனசு என்ன ஆயிருக்கும், ரொம்ப உடஞ்சி போயிருக்கும். அது போல் அவர் எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ண பாருங்க. அம்மா வந்து இது மாதிரி கஷ்டப்பட்டு வந்திருக்கான், அதுக்காக தான் அதை நம்ம நான் எடுத்துக்கினேன், நீ நல்லது சாப்பிடு, இனிமேல் அம்மா அது கவனக்குறைவாக பண்ணிட்டா ஓகே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாடத்தை ஒன்று புகட்டினார். அதான் விஷயம். ஓகேங்களா? இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்படி எப்படி இருந்தாங்க பாருங்கள் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ஏழு எஸ்ஸை சொல்லியாச்சா, இது ஏழு எஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்னும் ரெண்டு எஸ் சொல்கிறோம், ரொம்ப முக்கியங்க.
ஒன்று சாரி, இன்னொன்று சரி. இந்த ரெண்டு எஸ் வச்சின்னா உங்கள் லைஃப் ரொம்ப ஸ்வீட்டாக போகும். இப்போ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம் ஒரு இடத்துல, ஆஃபீஸ் ஆகட்டும், வீடாகட்டும், வெளி இடத்துல ஆகட்டும், எங்கே வேணாலும் ஆகட்டும். இப்போ ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், உங்கள் மேலே ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, அப்படியா சாரி சார், அது ஏதோ தவறுதல் ஆகிடுச்சு, நான் இப்படி பண்ணணுன்னு பார்த்தேன் அப்படி போயிடுச்சுன்னு சொல்லிட்டிங்கன்னா, நீங்கள் சாரின்னு சொல்லிட்டா எதிர்பார்ட்டி சரின்னு எடுத்து போயிடுவாங்க. நீங்கள் அதுக்கு இல்லாமல் ஆர்கியூ பண்ணிங்கன்னா அது வேறு மாதிரி பிரச்சனை போகும். அதே ஒவ்வொரு டைமில் அதர் பார்ட்டி தப்பு பண்ணியிருந்தால் நீங்கள் அவங்களுக்கு கேட்டுக்கும் போது அவங்க சாரி சொன்னால் நீங்கள் சரின்னு சொல்லுங்கள், அதுவும் சரியாக போயிடும். இதுதான் லைஃப், வேறு ஒன்றுமே கிடையாது. வெரி சிம்பிள். இது இது வந்து நான் ஆட் பண்ணது இந்த ரெண்டு எஸ்ஸை, சரி சாரி. இன்னொரு எஸ்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். சாப்பாடுன்னு தமிழில் கூட சேர்த்துக்கலாமா? மீல்ஸுன்னு சொல்லலாம், அது வேணாம், நம்ம எஸ்ன்னு போட்டு சாப்பாடே போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப முக்கியம். அது வந்து கிடைக்குதேன்ட்டு அப்பப்போ போட்டுக்கூடாது, பசி எடுக்கும்போது தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி சில பேர் இந்த அன்னதானம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அன்னதானன்றது இல்லாதவனுக்கு கொடுக்கணும், அது பேர் தாங்க அன்னதானம். நம்ம கோயிலில் வந்து ரொம்ப கிராண்டாக கோயிலுங்கிற சில பேர் பெரும் செப்ரேட்டாக இந்த பர்த்டே அது இதுன்னு பண்ணுவாங்க. அன்னதானம் சொல்லிட்டு இருக்கிறவனை கூப்பிட்டு போடுவாங்க. அவன் அப்போ தான் வீட்டிலே சாப்பிட்டு வந்திருப்பான். அவன் முதல் வாட்டி வைக்கும்போது போதும் போதும், ஆ வேணாம் நிறைய வைக்காத வேஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வைக்கிறது அன்னதானமே கிடையாது. இல்லாதவங்க அலைஞ்சி சாப்பிட்ணும். அந்த பசியில் அவன் வாழ்த்து தான் நம்மளுக்கு வாழ்த்து. இதுதான் விஷயம். ஸோ இந்த எஸ்ஸை நான் சேர்த்துனேன், ஓகேங்களா? அந்த ஏழு ஆச்சா, நான் ரெண்டு எஸ் சொன்னால் சரி சாரி, சாப்பாடு ஒன்று எஸ், மூணு எஸ். ஸோ பத்து எஸ்ஸுக்கு இதுதான் நம்ம லைஃப்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? நல்லா இருந்தால் ஒரு ஹாய் சொல்லுங்கள். ம் நம்ம நாளிலேருந்து மறுபடியும் சந்திப்போம். பாய்.